வணக்கம். இன்று என்னுடைய காணொலியில் உங்களுக்காக நான் சமைச்சு காட்ட போகிறது வாய்ப்பன். இந்த வாய்ப்பனுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்ய போகிறேன்றதை வாங்க இப்போ தொடர்ந்து காணொலியில் பாருங்க. என்னுடைய சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியில் பாருங்க. காணொலி பிடிச்சிருந்தால் நண்பர்களோட பகிர்ந்து விடுங்க. வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் எவ்வளவு அளவுகள் போட போகிறேன்ன்றதை சொல்கிறேன். முதல்ல ஒன்றரை கப்பளவில் அவிக்காத கோதுமை மா இது. இதில் அரை கப் இருக்குது. முதல்ல ஒரு கப்பு போட்டுட்டேன். அடுத்ததாக இதில் இருக்கிறது அவிச்ச கோதுமை மா அரை கிளாஸ் அளவுக்கு இதில் எடுக்கிறேன். அரை கிளாஸ் அளவில் சீனி சேர்க்கிறேன். இதில் சின்ன கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு பசுப்பால், ஒரு தேக்கரண்டி அளவில் பேக்கிங் பவுடர் இதில் சேர்க்கிறேன். சின்ன தேக்கரண்டியில் அரை தேக்கரண்டி அளவுக்கு உப்பு. இதை இப்போ ஒன்றோடு ஒன்று சேர்த்து ஒரு குழைக்கிறேன். குழைச்சிட்டு இதுன்ற பதத்தை பார்த்து தான் தேவையான அளவாக தண்ணி சேர்த்து கொள்ள போகிறேன். பாலில் குழைக்க அதுன்ற மா பதம் சொறு சொறுப்பாக இருந்ததால் அரை கிளாஸ் அளவில் இதில் தண்ணி எடுத்துருக்கிறேன். ரெண்டு தேக்கரண்டி அளவில் முதல்ல தண்ணியை சேர்த்து பிசைஞ்சு குழைக்கிறேன். குழைக்க எனக்கு பார்க்க கணக்கான பதமாகவே இருந்தது. இப்போ இந்த பதத்திலேயே நான் கொஞ்ச நேரம் இந்த மாவை குழைச்சதை அப்படியே ஊற வைக்க போகிறேன். ஒரு மூடி போட்டு இது சரியாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்தேன். பார்த்தா சீனியும் பாருங்க எப்படி கரைஞ்சி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ கணக்கான பதமாக இருக்குது. வாய்ப்பனும் சுட ரெடி. முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் கொதிக்க வைக்க போகிறேன். எண்ணெய் கொதிக்கும் வரையும் கீட்டை கூட்டிட்டு எண்ணெய் கொதிச்சிட்டு இப்போ வாய்ப்பன் சுட்டு எடுக்க போகிறோன்றைக்க மெல்லிய வெக்கையில் வச்சு தான் வாய்ப்பன் சுட போகிறோம், கருகாமல் இருக்க. இதில் ஒரு சின்ன டிஷ்ஷில் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு ஒவ்வொரு உருண்டையும் உருட்டி எடுக்க கையை நினச்சி நினச்சி இப்படி உருண்டையை உருட்டுறேன். கடையில் பார்க்குற வாய்ப்பன் மாதிரியே பெரிய சைஸில் இருக்காது. இது சின்ன சட்டின்றதால சின்ன சின்ன உருண்டையாக தான் உருட்டி போடுறேன். ஆனால் இந்த உருண்டை ஊதி எப்படி ஒரு அளவான கணக்குக்குத்தான் வாய்ப்பனும் வந்திருக்குது. கடைசி வரையும் காணொலியை பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்களும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்கோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி.
சூப்பரான வாய்ப்பனாக இருக்கும் பாருங்க. நான் போட்ட சைஸ்லேயே போட்டாலே கணக்காகவும் வரும். ஏனெண்டா இது ஊதியும் வந்திருக்குது பாருங்க. எண்ணெய்க்கு மேலால் ஊதி வந்துட்டுது. கணக்கான சைஸுக்கும் இருக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியும் பாருங்க. எடுக்கக்குள்ள நான் பொரித்து எடுக்கிற வாய்ப்பினை பாருங்க இப்படி பதத்துக்கு வந்திருக்கண்டு. இனி இறக்கி வைக்கவும் கலர் மாறும்.
வைப்பனும் எல்லாம் சுட்டு எடுத்துட்டேன். இது கடைசியாக சுட்டு எடுத்துருக்குறேன் பாருங்கோ. ரெண்டு கிளாஸ் அளவில் எடுத்த கோதுமை மாவுக்கு நான் செய்தெடுத்த வாய்ப்பன் ஒன்பது வாய்ப்பன் வந்திருக்கு. பெருசாக இது எண்ணெயும் குடிக்கையில் சூப்பராக வந்திருக்கு. இதை உங்களுக்கு பிரிச்சும் காட்டுறேன்னு எப்படி இருக்குண்டு. நல்ல சாஃப்டாகவும் மென்மையாகவும் இருக்குது பாருங்கோ. சூப்பராக அவிஞ்சும் வந்திருக்கு. இந்த ரெசிபி என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டிலேயே நீங்களும் விரும்பினா ஒரு முறை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.